தரம் மிகுந்த அரசியல் மற்றும் சமூக விவாதத்திற்கு வழிவகுக்கும் வகையில் பாஜக தனது சமீபத்திய அறிக்கையின் மூலம் தமிழக அரசை ஒரு முக்கிய கேள்வியினை மையமாக வைத்து கடுமையாக விமர்சித்துள்ளது. இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் செயல்பட்டு வரும் கோயில்களின் சொத்துக்கள், நிலங்கள், வருமானங்கள் ஆகியவை எவ்வாறு நிர்வகிக்கப்படுகின்றன என்பதன் தொடர்பாக தமிழக அரசு உடனடியாக வெள்ளை அறிக்கையை வெளியிட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. பாஜக மாநில செய்தி தொடர்பாளர் ANS Prasad வெளியிட்டிருக்கும் அறிக்கையில் அதிமுக பொதுச் செயலாளர் EdappadiPalaniswami எழுப்பிய கேள்வியை மேற்கோளாக கொண்டு கோயில் நிதியை கல்வி நிறுவனங்கள் கட்டுவதற்காக பயன்படுத்துவது சரியானதா என சந்தேகமுடன் கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. பழனிசாமி கோயில் நிதியில் கல்லூரிகள் கட்டக்கூடாது எனவே அல்ல, அரசு நிதியை பயன்படுத்தாமல் ஏன் கோயில் நிதி மீதுதான் அதிகம் சார்ந்திருக்க வேண்டும் என்பது அவருடைய சுட்டிக்காட்டாகும். அரசின் கல்விக் கொள்கையை எதிர்த்து அல்லாமல் நிதி ஆதாரத்தின் விரிவான விளக்கத்தை நாடுவது என்பதே அவரது நோக்கம் என பாஜக விளக்குகிறது. மேலும் கோயில்களின் நிலங்கள், சொத்துக்கள், அவற்றின் சந்தை மதிப்பில் வசூலிக்கப்பட வேண்டிய வாடகை தொகைகள், நிலுவையில் இருக்கும் தொகைகள், சட்டவிரோத பரிமாற்றங்கள் மற்றும் இதனுடன் தொடர்புடைய நீதிமன்ற வழக்குகள் போன்ற அனைத்து விவரங்களையும் உள்ளடக்கிய ஒரு முழுமையான வெள்ளை அறிக்கை வெளியிடப்பட வேண்டும் என பாஜக வலியுறுத்துகிறது. இது வழியாக கோயில் நிதியின் நேர்மை மற்றும் வெளிப்படைத்தன்மையை பொதுமக்கள் முன்னிலையில் கொண்டு வர முடியும். கோயில் நிதியை கல்வி நிறுவனங்களுக்கு பயன்படுத்த வேண்டுமானால் அவை ஆன்மீகத்தன்மையுடன் கூடிய அமைப்பாக இருக்க வேண்டும் என்பதையும் பாஜக வலியுறுத்துகிறது. இந்து சமயம் சார்ந்த பாடங்கள், பாசுரங்கள், தேவாரம், திருவாசகம் போன்ற பக்தி பாடல்கள் உள்ளடங்கிய வகையில் கல்வி நிகழ்ச்சிகள் அமைய வேண்டும் என கூறப்படுகிறது. இது கோயிலுக்கு காணிக்கை வழங்கும் பக்தர்களின் உணர்வுகளுக்கு இணங்கும் வகையில் இருக்க வேண்டும் என்றும், கல்வி என்பது ஆன்மீகத்துடன் இணைந்ததாகவே இருக்க வேண்டும் என்பதே இந்துக்களின் எதிர்பார்ப்பு எனவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த அறிக்கையின் மைய புள்ளி கோயில்களின் நிதி ஆதாரத்தை பற்றிய வெளிப்படையான தகவல் மற்றும் இந்த நிதியின் பயன்பாடு குறித்து பொதுமக்களுக்கு பதிலளிக்க வேண்டிய அரசின் பொறுப்பை வலியுறுத்துவதாகும்.